நான் வீட்டில் சும்மா இருக்க, வெட்டியாக இருக்கிறேன், வேலை வெட்டி லீவு, கார் சும்மா நிற்கிது. என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, மச்சான் அர்ஜென்ட்டாக எனக்கு கார் தேவைப்படுது, சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க, இந்த கோயில் வரைக்கும் மருதமலை வரைக்கும் போகணும், கார் அனுப்புறியான்னு கேட்டாருன்னா பச்சையாக பொய் சொல்லுவேன். நீங்கள் மறுபடி தாங்குவீங்கன்னா உங்களுக்கு நான் வச்ச பேர் இளிச்சவாயன், இளிச்சவாயி. அப்படிதான் அடி விழுகும். ஸ்டாப் பண்ணுங்க. பல பேர்த்துக்கு புரியல, புரியுற மாதிரி சொல்கிறேங்க. Character and attitude is different. ஒருத்தர் என்ன பண்றாரு, எல்லாத்துக்கும் உதவி செஞ்சுட்டே இருக்கிறாருங்க. ஒரே ஒருத்தன் உதவி வாங்கிட்டு அடிச்சிடுறான். உங்க வீட்டில் ஒன்று இருக்கும், அது உடம்பு சரியில்லாம படுத்திருக்கும், அப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குவீங்க. நீங்க உடம்பு சரியில்லாம படுத்திருப்பீங்க, அது ஒண்ணு கண்டுக்கவே கண்டுக்காது. 24 ஹவர்ஸ் கண்டுபிடிச்சலாம் யாருன்னு. அப்புறம் தான் யோசிப்பீங்க, ஒரு நல்ல பாம்புக்கு தான் 40 வருஷமா பால் ஊத்தி இருக்கிறதா அப்படின்னு. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. எல்லா புகழும் இறைவனுக்கே. Feelings of India புக்கில் 25 டாபிக் இருக்கு. ஒரே ஒரு டாபிக் இப்போ சொல்கிறேன், இதோ சாம்பிளுக்காக. இந்த மாதிரி நிறைய இருக்குது, 25 இருக்குது, படிங்க. ஒன்னேன்னு சொல்கிறேங்க. குணம் என்பது வேறு, அணுகுமுறை என்பது வேறு. பல பேர்த்துக்கு புரியல, புரியுற மாதிரி சொல்கிறேங்க. Character and attitude is different. Character என்பது வேறு, ஆட்டிடியூட் என்பது வேறு. குணம்ங்கிறது நம்மளோட குணங்க. ஆட்டிடியூட் அப்படிங்கிறது இந்த குணத்தை உங்ககிட்ட காட்டுறதா வேண்டாமான்னு முடிவெடுத்த ஆட்டிடியூடுங்க. நெல்சன் மண்டேலா அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, ஏதோ நிருபர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு நிருபரை பார்த்து கத்துறாராமா, நாயை போடா வாடான்னு ஏதோ கத்துறாரு. உடனே இன்னொரு நிருபர் கேட்கிறாருங்க, சார் நீங்க நெல்சன் மண்டேலா சார், நீங்க அன்புக்கு பேர் போனவர் சார், என்ன சார் இவ்வளவு கேவலமா திட்டிட்டு இருக்கீங்கன்னு. அப்ப நெல்சன் மண்டேலா சொல்றாரு, this is not my character, this is attitude toward this பர்சன்ங்கிறாரு. தமிழ்ல சொல்றேன், இது என் குணம் இல்ல, இந்த நாய்கிட்ட இப்படிதான் பேசுவேங்கிறாரு. உங்க தப்பு என்ன தெரியுமா? உங்கள் குணத்தை எல்லாத்துக்கிட்டையும் காட்டுறீங்க, அதான் பிரச்சனையே. உங்க குணத்தை நீங்க மட்டும் வச்சுக்கோங்க, மற்றவங்க கிட்ட எந்த குணத்தை காட்டணும் காட்டக்கூடாதுன்னு முடிவெடுத்தா ஞானி. சிம்பிள்ங்க.
ஒருத்தர் என்ன பண்றாரு, எல்லாத்துக்கும் உதவி செஞ்சுட்டே இருக்கிறாருங்க. ஒரே ஒருத்தன் உதவி வாங்கிட்டு அடிச்சிடுறான். இவர் என்ன பண்றாரு, இவர் குணத்தை மாத்திடுறாரு. இனிமேல் யாருக்குமே கொடுக்க மாட்டேன். அப்ப குணத்தையே மாத்திட்டீங்க. அப்போ ஒரு நாய் செஞ்ச ஒரு தப்புல குணத்தை எங்க மாத்துறீங்க? நான் என்ன பண்ணுவேன், என் குணம் அப்படிதான் இருக்கும். இனிமேல் இந்த மாதிரி ஆளுகளை கண்டுபிடிச்சு உதவி செய்ய மாட்டேன்னு ஆட்டிடியூட் மாத்துவேனே தவிர குணத்தை மாற்ற மாட்டேன். குணத்துக்கும் அணுகுமுறைக்கும் என்ன வித்தியாசம்னா, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்றாரு. நான் வீட்டில் சும்மா இருக்க, வெட்டியா இருக்கிறேன், வேலை வெட்டி லீவு, கார் சும்மா நிற்கிது. என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, மச்சான் அர்ஜென்ட்டாக எனக்கு கார் தேவைப்படுது, சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க, இந்த கோயில் வரைக்கும் மருதமலை வரைக்கும் போகணும், கார் அனுப்புறியான்னு கேட்டாருன்னா பச்சையாக பொய் சொல்லுவேன். மச்சான் இப்போ தாண்டா கார் எடுத்துகிட்டு மதுரைக்கு போயிட்டு இருக்கிறேன், நேற்றே சொல்லிக்கலாமாடா, நீ எனக்கு எவ்வளோ முக்கியமான ஆள் தெரியுமா, போடா, ச்சே என்ன தர்மசங்க நிலைமைக்கு வந்துட்டடா, கொடுக்க முடியலடா அப்படின்னு வச்சிருவேன். பொய், பச்சை பொய். ஏன் தெரியுமா? எனது குணம் அதெல்லாம் கிடையாது. என் குணம் கொடுக்குற குணம்தான். அவன் யாருக்குமே கொடுக்க மாட்டான், அவனுக்கு நான் கொடுக்க மாட்டேன். நான் எப்படி நடந்திருக்கணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்றீங்க. அதான் பாலிசிங்க. நீங்க யாருக்காவது அன்பு கொடுங்க, கொடுத்துட்டே இருங்க, திருப்பி வரலையா ஸ்டாப் பண்ணுங்கிறேங்க. இல்லாத வரைக்கும் அடி விழுந்துட்டு தான் இருக்கும். மற்றவங்களை கவனிங்க, உங்களை கவனிக்கலையா நிறுத்துங்கிறங்க. இதாங்க ஆட்டிடியூடு. பாருங்க, இன்னொரு நாள் கார் எடுத்துக்கு மதுரைக்கு போயிட்டு இருக்கேன். உண்மையிலே மதுரைக்கு போயிட்டு இருக்கேன். கார் கிளம்பிருச்சு, தாராபுரம் தாண்டிட்டேன். உன் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான், டேய் மச்சா கார் இருந்தா குடுறா. பச்சையாக போய் சொல்லுவேங்க, மச்சா வீட்டில் தாண்டா இருக்கிறேன். பாருங்க, இதுவும் பொய் தான். வீட்டில் தாண்டா இருக்கேன், ஃப்ரீயாக தாண்டா இருக்கேன், இதோடா 1 ஹவர்ரா கார் வந்துடும் சொல்லி பொய் சொல்லிட்டு டக்குன்னு ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி, ஆனந்த் இயான் கார் எடுத்துட்டு நீ வேற திருப்பூருக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி டக்குன்னு காரை மாற்றி அனுப்பிச்சு சொல்லிட்டு, இங்கே பாரு ஃபுல் டீசல் போட்டுக்கோ, என் ஃப்ரெண்டுக்கிட்ட காசு கேட்கக்கூடாது, அவன் கொடுப்பான் வாங்கக்கூடாது, எங்கே போனாலும் சரி போயிட்டு வான்னு அனுப்பிச்சுடுவாங்க. ஏன்னா அவன் எல்லாத்துக்கும் உதவி செய்வாங்க. இதுதான் ஆட்டிடியூட். புரிஞ்சுக்குங்க. யாருக்காவது அன்பு செலுத்தணும்னா அவங்க அன்பானதாக இருந்தால் மட்டும் செலுத்துங்க, இல்லை ஸ்டாப் பண்ணுங்க. உங்க வீட்டில் ஒன்று இருக்கும், அது உடம்பு சரியில்லாம படுத்திருக்கும், அப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குவீங்க. நீங்க உடம்பு சரியில்லாம படுத்திருப்பீங்க, அது ஒண்ணு கண்டுக்கவே கண்டுக்காது. அடுத்த முறை உடம்பு சரியில்லைன்னா நீங்க மறுபடி தாங்குவீங்கன்னா உங்களுக்கு நான் வச்ச பேரு இளிச்சவாயன், இளிச்சவாயி. அப்படிதான் அடி விழுகும். ஸ்டாப் பண்ணுங்க, கவனிக்காதீங்க. ஏன்னு கேட்டா நீ கவனிக்கல இல்ல, நில்லுங்கிறங்க. துணிவு யார்ட்டுமே இல்லைங்க. அப்புறத்துங்க புருஷன், அப்புறத்துங்க பொண்டாட்டி, அப்புறத்துங்க பொண்ணு.
இந்த சப்ஜெக்டே இவ்வளவுதாங்க. உங்களுக்கு உதவி செய்யறவங்களுக்கு உதவி செய்யுங்க, உதவி செய்யல நிறுத்துங்க. அன்பில் இல்லை நிறுத்திட்டீங்கன்னா இந்த உலகத்துல வாழலாங்க. நீங்க கொடுத்துட்டு கொடுத்துட்டு புலம்பிட்டு அழுதுட்டு வாழ்க்கை ஃபுல்லா ஏங்க கஷ்டப்படுறீங்க? அந்த புக்கில் அதான் எழுதியிருப்பேன். அந்த புக்கில் என்ன எழுதியிருப்பேன்னா, அன்பை பத்தி டீட்டெயிலாக எழுதியிருப்பேன். கடைசியா யாருக்கு கொடுக்கணும் கொடுக்கூடாதுன்னு எழுதியிருப்பேன். அதான் முக்கியம். இது வரைக்கும் எழுதாத விஷயம். நல்ல குணத்தை பத்தி எழுதியிருப்பேங்க. எல்லாம் எழுதி முடிச்சுட்டு எந்த இடத்துல கொடுக்கணும் கொடுக்கூடாதுங்கிறது தான் அந்த புக்கில் முக்கியமான விஷயம். படிங்க, ஆச்சரியமா இருக்குங்க. உங்க வீட்டுல ஒண்ணு இருக்குல்ல, இதுல எதுன்னு கண்டுபிடிக்கிறது ஈஸி. புக்கை படிச்சுட்டு நாளை காலை டெஸ்ட் பண்ணி பாருங்க, 24 ஹவர்ஸ் கண்டுபிடிச்சலாம் யாருன்னு. அப்புறம் தான் யோசிப்பீங்க, ஒரு நல்ல பாம்புக்கு தான் 40 வருஷமா பால் ஊத்தி இருக்கிறதா அப்படின்னு. Feelings of India புக்கை தயவு செய்து முழுமையாக படியுங்கள். அதன் பிறகு சந்தேகம் இருந்தால் நான் உங்களுடன் பேச வேண்டும் மெயில் பண்ணுங்க, ஃபோன் நம்பர் அனுப்புங்க, நான் கூப்பிடுறேன், டவுட்டு கேளுங்க, கவுன்சிலிங் ஸ்டார்ட். ஃப்ரீ தாங்க. இது வரைக்கும் 1000 பேர்த்துக்கு நான் ஃப்ரீயாக கவுன்சிலிங் பண்ணிட்டேங்க. புரிஞ்சுக்குங்க. மெயில் வருங்க, யாருன்னே தெரியாதுங்க. நான் பாட்டு 2 மணி நேரம் பேசிட்டு இருப்பேங்க. முழு நேர வேலையே பதில் சொல்றது மட்டும்தாங்க. எனக்கு வேற எந்த உண்மையிலே சொல்றேங்க, இந்த மெயில் மட்டும் பார்க்கலன்னா எனக்கு எவ்வளவோ நேரம் மிச்சங்க. என்னோட முழு நேரமே மெயிலுக்கு பதில் சொல்றது, எஸ்எம்எஸ்க்கு பதில் சொல்றது, ஃபோன் பேசுறது, இது முழு நேர வேலை இதுதாங்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 4 பேர்த்துக்கிட்ட 1 hour 1 hour பேசினாவே 4 மணி நேரம் முடிஞ்சிருங்க எனக்கு. Feelings of India புக்கை படிங்க. டவுட் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, மெயில் பண்ணுங்க.